வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ YouTubeல பணம் சம்பாதிக்க முடியுமா? நான் எவ்வளோ சம்பாதிச்சேங்கிறது தனியாக ஒரு வீடியோ போடுவோம். How to make money online in Tamil from Chennai. அதாவது make money online, make money ஆன்லைன்ங்கிறாங்க. அப்படின்னா என்னப்பா, யூடியூப் மட்டும்தானா, ஃபேஸ்புக் கிடையாதா, இன்ஸ்டாகிராம் கிடையாதா அப்படின்னா எல்லாத்துலேயுமே இருக்குது. You can do all part time job or full time job, என்ன வேணால் பண்ணலாம். பட் அதில் அதுலேருந்து நம்ம எப்படி அதை கற்றுக்குறோம், என்ன பண்ணுறோம், யூடியூப்ல என்ன பண்ணால் வருமானம் வரும் அப்படிங்கிற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அதுக்கு ஒரு பேஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன தெரியும்? டான்ஸ் ஆட தெரியுமா, பாட்டு பாட தெரியுமா, இல்லை என்ன மாதிரி கண்டென்ட் உங்களால் பேச முடியும், அரசியல் பேசுவீங்களா, இல்லை பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுவீங்களா அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி விரிவாக நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். யூடியூபில் பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது வந்து எளிதான விஷயம் கிடையாது. ஆனால் அதில் சில சம்பவங்கள் இருக்குது. அந்த சம்பவங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஸோ எப்போவுமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தவறான கண்ணோட்டத்தில் யூடியூப்பை பார்க்குறாங்க. இல்லைங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியல, பணம்லாம் சம்பாதிக்க முடியாது இதில் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அப்படிலாம் கிடையாதுங்க. You can earn money from YouTube through YouTube. அதுக்கு என்ன க என்ன பண்ணணும் அப்படின்னா, கீப் ஆன் போஸ்டிங். லைவ் வந்து என்ன மாதிரிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. இது இது வந்து என்னோட பேட்டர்னே வேற. அதனால நீங்கள் ரெக்கார்டட் வீடியோ போடுங்க, எடிட்டட் வீடியோ போடுங்க, ஒரு நாலஞ்சு நிமிஷமா இருந்தாலும் பரவாயில்ல, பக்காவான ஒரு இது கண்டென்ட் போடுங்க. ஸோ அது உங்களுக்கு முக்கியம். இப்போ நீங்கள் ஒரு சமையல் குறிப்பு போடுறீங்க, இல்லை ஒரு சமையலை பற்றி டீட்டெயில்டாக போடுறீங்க அப்படின்னா, இப்போ சிக்கன் பேஸ்டு ஃபுட்டா அது ஒரு பத்து வீடியோ இருக்கணும். ஒரு மட்டன் பிரியாணி, மட்டன் ஃப்ரை அது ஒரு பத்து வீடியோ இருக்கணும். அந்த மாதிரி பண்ணுங்க. ஸோ அதாவது வெரைட்டி ஆஃப் இது இருக்கும்போது தான் உங்கள்கிட்ட நிறைய மக்கள் வந்து தேடி வருவாங்க. அடுத்தடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கிற சர்ப்ரைஸ் இருக்கும். நீங்கள் அந்த வில்லேஜ் குக்கிங் யூடியூப் சேனல்லாம் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுதுன்னா அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஆரம்பத்தில். ஸோ அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அது அதாவது நீங்கள் இப்போ யூடியூப் டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க யூடியூப் டிப்ஸ் கொடுக்கறதுக்கு. ஸோ எல்லோருக்குமே வந்து நல்லா போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் அதில் ஒரு நூறு பேர் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ இந்தியா தமிழில் சொல்கிறேன் நான், மற்ற இடங்கள்லாம் விட்டுருங்க. தமிழில் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க யூடியூப் டிப்ஸ் சொல்கிறேன்ற பேரில். பட் எல்லாருக்கும் ஐம்பது வியூஸ், எனக்கே ஐம்பது வியூஸ் தான் போகுது. காரணம் நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். நான் முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன், பட் திரும்ப ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் நம்ம எல்லாருக்கும் it takes time, அது ரொம்ப முக்கியம். அதே போல் என்ன மாதிரி லைவ்லலாம் ஃப்ளோவாக பேசி போடுறவங்களாம் யாரும் இருக்க மாட்டாங்க, எடிட் பண்ணி போடுறவங்க தான் நிறைய இருப்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. வியூஸோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ நான் கவலைப்படுறதில்லை. எனக்கு keep on posting in live. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் போடுறா டக்குன்னு அப்படியே அல்காரிதமில் அது ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். பட் பணம் சம்பாதிக்க முடியும். யூடியூப்ல நீங்கள் லைவ் பேசி சம்பாதிக்கலாம், ஷார்ட் வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம், ஒரு என்ன சொல்றது, ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி ரெக்கார்டட் வீடியோ போஸ்ட் பண்ணி சம்பாதிக்கலாம். பட் அந்த கண்டென்ட் வந்து நீங்கள் எத்தனை பேர் பார்க்கணுங்கிற மோட்டிவ்ல பண்ணுறீங்க, உங்களோட நிச்சி என்ன, நிச்சி டாபிக் வந்து ரொம்ப முக்கியம். நிச்சின்னா நீங்கள் எந்த வீடியோ போட போறீங்க, ஒரு சமையல் குறிப்பு வீடியோ போட போறீங்களா, இல்லை எஜுகேஷன் பற்றி வீடியோ போட போறீங்களா, இல்லை மார்க்கெட்டிங் பற்றி வீடியோ போட போறீங்களா, இல்லை ஒரு பொருளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி வீடியோ போட போறீங்களா, உங்களுடைய உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன. ஸோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பண்ணும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். அதே போல் யூடியூப்ல எடிட்டிங் ஒர்க் என்ன, இப்போ நீங்கள் தம்ப்நெயில்னா என்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் லைவ்ல வந்து கேள்வி கேட்குறவங்களுக்கு நான் பதிலும் சொல்ல போகிறேன். டெய்லி நான் லைவ்ல வந்து ஒரு பத்து நிமிஷம் பேச போகிறேன். ஈவன் மக்கள் நிறைய பேர் வந்தீங்கன்னா ஆஃப் அன் அவர் கூட நான் பேசுறதுக்கு தயார். ஏன்னா யூடியூப் பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். பட் எங்கெங்க நீங்கள் லேக் ஆகிறீங்க அப்படிங்கிற கேள்வி நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அதை நான் பண்ணுறேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து லிங்க்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் போச்சுன்னா ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துருவாங்க. ஸோ அதில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை அல அலசுவோம். யூடியூப்ல இருக்கிற ச பிரச்சனைகள் என்ன, என்னெல்லாம் நீங்கள் பண்ண போறீங்க, என்ன பண்ணால் வந்து யூடியூப்ல வருமானம் சம்பாதிக்கலாம், இதை நம்பி மட்டுமே இருக்கலாமான்னா கண்டிப்பாக இருக்க முடியாது. அதாவது ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுங்க. ஒரு சிலருக்கு ஒரு மாசத்துலேயே கூட நிறைய வியூஸ் வரலாம். பட் அது அதிர்ஷ்டம் தான். பட் it takes ஒரு six to six months to one year. அது அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது வந்து யூடியூபோட பேசிக் என்ன, ஒரு டைட்டில் எப்படி எழுதணும், டிஸ்கிரிப்ஷன் எப்படி எழுதணும், நீங்கள் டேக் போடணுமா வேண்டாமா, தம்ப்நெயில் எப்படி போடணும், இந்த பேசிக்கெல்லாம் தெரியாமல் நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டம். நானே கூட தம்ப்நெயிலாம் எனக்கு பெருசாக இருக்காது. பட் I hope எனக்கு வந்து நான் அப்படியே லாங் ரன்ல டக்குன்னு கொண்டு போயிடுவேன். எனக்கு அதனால தான் அரசியலில் நான் நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருக்காங்க. அது இன்னொரு ஒரு வருஷத்தில் ஒரு லட்சம் ஆயிரும், அடுத்த ரெண்டு வருஷத்துல மூணு லட்சம் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு பொட்டன்ஷியல் இருக்குது, நான் அதை கொண்டு வந்துடுவேன். பட் உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்க, அதுக்கு என்ன ஃபியூச்சர் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. நீங்க ஒரு விஷயத்த செய்யறீங்க அப்படின்னா அந்த விஷயம், அது ஒரு ஒரு கண்டென்ட் போடுறீங்க அப்படின்னா அந்த கண்டென்ட் வந்து காம்படிட்டிவ் கண்டென்ட்டா அப்படின்னு பாருங்க. ஏன்னா காம்படிட்டிவ் கண்டென்ட் இல்லாம சும்மா ஒர்க் பண்றது வேஸ்ட். ஈவன் நீங்க ஒரு நல்ல டான்சர், அது ஒரு லேடி டான்ஸராக இருக்கும், உங்க உங்க இது வந்து வைரல் ஆகிடும். மூணே மாசம் நீங்க வந்து பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். அதே போல பாட்டு, நல்ல பாட்டு பாடுறவங்க இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்குமே நல்ல இருக்குது. அது காப்பிரைட் இஷ்யூ வரும், அதை மட்டும் பார்த்துக்கணும். பட் காப்பிரைட் கூட இப்போ இல்லை, காப்பிரைட் வந்து எரேஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வந்தாச்சு. அதே போல் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் கடல் மாதிரிங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட டாபிக்ஸ் இருக்கு. ஒரே ஒரு சின்ன ஒரு டாப்பிக்கை வச்சு மேடை பேச்சாளர் ஆவது எப்படி அப்படின்றது ஒரு ஒரு லீடிங் யூடியூபர் இருக்கார். நீங்கள் இப்படி பேசணும் அப்படி பேசணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் அவர் அப்சர்வ் பண்றாரு. ஒரு part time job அப்படின்னா part time job எங்கெல்லாம் கிடைக்குது, என்னென்ன ஜாப் எல்லாம் கிடைக்குது, தமிழ் எங்கே இருக்குது, ஹிந்தியில் என்ன இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி வீடியோ போடுறதுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ இப்படி எல்லாத்துக்குமே வந்து ஆட்கள் வந்தாச்சு.
ஆனால் அந்த அதில் எது லெஸ் காம்படிஷன், உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி யோ யோசிங்க. இப்போ எனக்கு வந்து அரசியல் நல்லா வரும், அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டேன். பிக் பாஸ் நான் கண்டினியூஸாக பார்க்குறேன், அதை ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த மாதிரி நம்ம என்னோட ரெண்டு சேனலுமே சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது. நான் மூணாவது இப்போ ரியல் எஸ்டேட் பற்றி ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அது இப்போ தான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். பட் அது இருக்க தான் செய்யும். அதே போல் யூடியூப் இப்போ யூடியூப் டிப்ஸ் வந்து நான் முத முதல்ல ஆரம்பிச்ச சேனல். பட் ஆனால் பெருசாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணல. இரநூத்தி அறுபத்தாறு இரநூத்தி எழுபத்தாறு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அது அப்படியே ஒரு மாதிரி இனிமேல் புல் அவுட் ஆகும். நம்ம பேச ஆரம்பித்தா நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. ஸோ அந்த சந்தேகங்களை தீர்ப்பது ஒரு சீனியர் யூடியூபரோட வேலை. அதுதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லா விஷயங்களுக்குமே நம்ம அனலைஸ் பண்ணுவோம், கற்றுப்போம். நானும் உங்களோட சேர்ந்து கற்றுக்கிறேன். நிறைய விஷயங்கள் நமக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். பட் நீங்கள் கேள்வி கேட்கும்போது நான் அனலைஸ் பண்ணுவேன், நான் தேடுவேன். கண்டிப்பாக அதுக்கான சரியான பதில் என்னால் சொல்ல முடியும். அதனால் don't worry, be happy always. So ஒரு யூடியூபர் ஆகிட்டீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா காப்பிரைட் இஷ்யூ, காப்பிரைட் கிளைம்னா என்ன, காப்பிரைட் ஸ்ட்ரைக்னா என்ன, காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஒரு மூணு ஸ்ட்ரைக் அடிச்சா என்ன ஆகும், உங்கள் அக்கௌண்ட்டே போயிடும், தூக்கிடுவானுங்க யூடியூப். அதே போல் ஒரு சிஸ்டத்தில் நீங்கள் எத்தனை அக்கௌண்ட் வச்சுக்கலாம். அதே போல் ஒரே ஒரு Google account, Google AdSense account தான் இருக்கணும். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரே வீட்டில் நீங்கள் ரெண்டு வச்சுட்டு ஒரு சிஸ்டத்தில் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிடுவான் யூடியூப்பு. ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஏன்னா பண்ணுறதுக்கு அதே போல் உங்கள் யூடியூப் சேனலில் இருக்கிற வீடியோவை நீங்களே பார்க்கக்கூடாது. அது நிறைய பேருக்கு தெரியல. ஒரு அம்மா ரொம்ப நாளாக யூடியூப் சேனலில் யூடியூப் சேனலில் வச்சுருக்காங்க. உங்கள் ஒரு நாள் சொன்னேன், நீங்கள் உங்கள் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களாம்மா? ஐயோ ஆமாம் சார், ஐயோ அது மாதிரி பார்க்கக்கூடாதுமா, உங்களுக்கு மானிட்டைசேஷனே கிடைக்காது, தயவுசெய்து இது மாதிரி பண்ணாதீங்க, ஐயோ இனிமேல் பண்ண மாட்டேன் சார், அது பயப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பேசிக்கே தெரியாமல் யூடியூபராக நிறைய பேர் இருக்காங்கங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதுதான் நான் சொல்கிறேன், எப்போவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ பணம் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லைங்க, பணம் சம்பாதிக்கிறது முக்கியமே கிடையாது. ஆனால் யூடியூப்ல நிரந்தரமாக இருக்கிறது எப்படிங்கிறத கற்றுங்க. நான் அதனால தான் லைவுக்கு வந்துட்டேன். எடிட்டடோ இல்லை யாரோ ஒருத்தன் கண்டென்ட்டை தூக்கி போடுறதோ அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. வந்தோமா நம்ம பேசினோமா போயிட்டே இருக்கணும். ஈவன் நான் ஒரு சின்ன இமேஜ் கூட போடுறது இல்லை, பாரு பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படிதான் நம்ம வந்து யூடியூப்ல கற்றுக்கணும். அதனால இப்போ இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒன்று ரெண்டு பேர் தான் வர்றீங்க. பட் இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு பாருங்க, பத்து பேர் இருபது பேர் இருப்பாங்க. இன்னும் ஒரு அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் நூறு பேர் வந்துருவீங்க. காரணம், யூடியூப்ல அவ்வளவு விஷயங்களுக்கு சந்தேகங்கள் கேட்பதற்கான ஆட்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். வாருங்கள் பேசுவோம். ஒரு யூடியூப் சேனலை நல்லா ரன் பண்றது எப்படி, நான் என்ன என்ன நோக்கியே இப்போ நான் சொல்லியே ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்க ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்கார், கோபின்னு சொல்லிட்டு. அவர் நம்ம சேனல்ல வந்து அவர் கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் அவர் பண்றாரு. பட் நான் வந்து எனக்கு பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல. நான் இப்போதான் அப்படியே ஒவ்வொரு சேனலாக பண்ணிட்டு இருக்கேன். அவர் ஒரே சேனல்ல பண்ணிட்டு இருக்காரு, நான் அஞ்சு ஆறு சேனல்ல பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். தான் நான் என்கிட்டயுமே இப்போ நாற்பது பிளஸ் அறுபது பிளஸ் நாற்பத்தஞ்சு எண்பது ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. பட் வேற வேற சேனல்ல வேற வேற சேனல்ல இருக்கேன். நான் ஜென்ரல் டாபிக் பேசுறேன், பாலிடிக்ஸ் பேசுறேன், பிக் பாஸ் ரிவ்யூ பண்றோம், ரியல் எஸ்டேட் பத்தி தனியாக ஒரு டாபிக் பேசிட்டு இருக்கோம், ஜாப் பத்தி பேச போறோம், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம், ஹெல்த்தை பத்தி ஹெல்த் டிப்ஸ் கொடுக்க போறேன்.
ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பட் எல்லாத்துக்கும் டைம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாரத்தை அதை ஷெட்யூல் பண்ணி வர மாதிரி கொண்டு பிளான் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். So don't worry, be happy always. உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க, அதற்கு பதில் சொல்ல நான் தயாராக இருக்கேன். ஸோ யூடியூப் சம்மந்தப்பட்ட கேள்விகள், டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட கேள்விகள், இது எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்லுவோம். அது யூடியூப் ரிலேட்டட், அதில் தெரிவிக்க விடுவோம். வாங்க, நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you all and bye to everyone. Good night everyone. Thank you.